பொதுவா Affidavite Agreement, அது ரெண்டல் அக்ரிமெண்டா இருக்கட்டும், இல்ல நீங்க ஒரு கார் வாங்குறதா இருக்கட்டும், விற்கிறதா இருக்கட்டும், அந்த அக்ரிமெண்டா இருக்கட்டும், ஒரு நல்ல லாயரோட வச்சு பண்ணுங்க. ஏன்னா என்கிட்ட வந்து ஒரு நபர் வந்தார். வந்து என்னன்னா வந்து நான் கார் வாங்கணும், அதுக்கு Affidavite எனக்கு ஏதாவது நீங்க போட்டு தர முடியுமா, அதுக்கு நான் வந்து இன்னும் இவ்வளவு ஆகும் அப்படின்னு நான் சொன்னேன். அதற்கு காசுக்கு அந்த கொடுக்கறதுக்கு யோசிச்சுக்கிட்டு அவரே ஏதோ செஞ்சு போட்டுக்கிட்டார். போட்டதுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு மாசம் கூட ஆகல, அந்த வண்டி திருட்டு வண்டி, ஓனர் வந்து அந்த வண்டி எடுக்கிறேன்னு நிற்கிறார். அப்ப என்ன இந்த மாதிரி பிரச்சனைகளை என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப இந்த மாதிரி நடக்கக்கூடிய சமயத்துல மறுபடியும் எனக்கு கால் பண்ணாங்க. அப்ப நான் ரொம்ப அழகா சொன்னேன், எனது ஏன்பா ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு காசுக்கு கொடுக்கணும்னு நீ யோசிச்சு இப்ப மொத்தமா அதாவது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இப்ப போச்சா அப்படின்னு கிளியரா சொன்னதுக்கு அப்புறம் அவர்கிட்ட இன்னொரு ஒரு வார்த்தையும் சொல்றேன். இப்பயும் சரி ஒன்னும் ஆகல, நான் சொல்ற மாதிரி செய்யுங்கன்னுட்டு மறுபடியும் ஒரு Affidavite மாதிரி ஒண்ணு போட்டு அதுல வந்து இந்த மாதிரி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வாங்கினது இந்த காருக்கு, ஆனா இந்த மாதிரி காருக்கு எனக்கு அந்த இது வந்து ஒப்பந்தம் முறிவுக்கு வந்து விட்டதால நான் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த இதை வந்து நான் முறிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த காருடைய விஷயத்துக்காக அவர் இந்த கொடுத்தாரு அந்த அக்ரிமெண்டோட சேர்த்து ப்ராமிசரி நோட் செக் லீஃப் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண எதையும் வாங்கி கொடுத்து, எதுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆதாரம், ஒரு ஆதாரம் இல்லாம நிறைய பேர் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து நிக்கிறாங்க. இல்ல இவங்களுக்கு என்ன காசு கொடுக்கணுமே சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்னே உங்களுக்கு சொல்றேன் கேட்டுக்கோங்க. நீங்க சின்னதா ஒண்ணு இழக்க நினைக்கிறதுக்கு நீங்க யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசா ஒண்ணு இழக்கிறதுக்கு அதுவா வழிவகக்கூடியதா இருக்கு.